சமீபத்தில் திருநெல்வேலி மாவட்டம் நந்தன்குளத்தில் இருக்கக்கூடிய நம்மளோட உறவினர் ஒருவரோட வீட்டில் மாமரத்துல இருந்து அதிகப்படியான பால் வடியுதுன்னு சொல்லியிருந்தாங்க. விஞ்ஞான வளர்ச்சி வானளவு உயர்ந்து நிற்கக்கூடிய இந்த காலகட்டத்திலையும் நம்மள ஒரு சில பேர் வேப்ப மரம் மற்றும் மாமரங்கள்ல பால் வடியறத ஆன்மீகத்தின் அடையாளமா பாக்குறாங்க. ஆனா இதுக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. இது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. பொதுவாக இந்த வகை மரங்கள் தன்னோட தண்டு பகுதி சேதமடையும் போது அதிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள இயற்கையாகவே லேட்டக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட சாறை வெளியேற்றுறது சாதாரண ஒரு நிகழ்வு தான். ஆனா இந்த அளவுக்கு அதிகப்படியான சாறு வெளியேறது ஒரு அசாதாரணமான நிகழ்வு. இது அதிகபட்ச வறட்சிக்கு பின் ஏற்படக்கூடிய அதிகபட்ச மழைப்பொழிவினாலேயோ அல்லது அந்த மரத்தின் தண்டு பகுதி சேதமடைவதாலேயோ அல்லது அந்த மரமானது பூஞ்சைகளால் தாக்கப்பட்டிருப்பதாலோ ஏற்படலாம். இந்த பாதிப்பின் போது தாவரத்தின் தண்டு பகுதியில் இருக்கக்கூடிய புளோயம் திசுக்கள் அதிக அளவு பாதிக்கப்பட்டதால இந்த நிகழ்வு ஏற்படுது. மற்றபடி இந்த நிகழ்வுக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.